வணக்கம் நண்பர்களே. உலகத்தில் நடைபெறுகின்ற முக்கியமான தகவல்கள் தொடர்பாக நாம் தற்பொழுது பார்ப்போம். கருங்கடல் போரை நிறுத்த ரஷ்யா உக்ரைன் ஒப்புதல் கொடுத்திருப்பதாக ஒரு செய்தி. சவுதி அரேபியா தலைநகரில் ரஷ்யா அமெரிக்க அதிகாரிகளுக்கிடையே நடந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கருங்கடல் பகுதிகளில் கடற்படை போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யாவும் உக்ரைனும் ஒப்புதல் கொண்டதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. இதற்கு முன்பு போர்க்கைதிகளை பரிமாறிக்கொள்வது, 30 நாட்களுக்கு எரிசக்தி உற்பத்தி நிலையங்கள் மீது தாக்குதல்களை நிறுத்துவது என்று ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை மீறியதாக ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அடுத்து தென்கொரிய காட்டுத்தீ தொடர்ந்து பரவி வருகிறது, தீவிரமடைந்து வருகிறது. தென்கொரியாவில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ தொடர்ந்தும் தீவிரமடைந்து வருகிறது. இதுவரை 43,000க்கும் அதிகமான ஏக்கர் வனப்பகுதிகள் எரிந்து நாசமாகி இருக்கின்றன. தீயணைப்பு பணியில் ஈடுபட்டுள்ள வீரர்களில் 4 பேர் உட்பட 24 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கின்றார்கள் அதிகாரிகள். இதுவரை 27,000 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இராணுவ வீரர்கள், தீயணைப்பு வீரர்கள் என்று 4650 பேர், 150 ஹெலிகாப்டர்கள் தீயணைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அந்த தகவல் சொல்கிறது. அமெரிக்க போர்க்கப்பல் மீது ஹவுத்தி போராளிகள் பதிலடி தாக்குதல் கொடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்க விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் மீதும் இஸ்ரேல் தலைநகர் தெல் அவிவ் மீதும் ஹவுத்திகள் பதிலடி தாக்குதல்கள் நடத்தியிருக்கின்றார்கள். ஹவுத்தி ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சரியா தெரிவிக்கும் பொழுது, புதன்கிழமை அன்று சில மணி நேரம் ஹவுத்தி படைகள் செங்கடலில் இருந்த அமெரிக்க போர்க்கப்பல்களை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தின. வடக்கு யமனில் ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் அமெரிக்காவின் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதற்கு எதிர்த்து போரிடுவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து கொகோ கோலாவிலே பிளாஸ்டிக் துகள்கள் இருந்திருக்கின்றன. அமெரிக்காவில் 10,000 குளிர்பான டின்களை கொகோ கோலா நிறுவனம் திரும்ப பெற்றிருக்கிறது. குளிர்பானத்தில் பிளாஸ்டிக் துகள்கள் கலந்திருக்கின்றது என்ற சந்தேகத்தின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் 6ஆம் தேதி முதல் இந்த விஷயம் பரவி வந்தது. தற்பொழுது 10,000 குளிர்பான டின்களை கொகோ கோலா நிறுவனம் திரும்ப பெற்றிருக்கிறது. மார்ச் 24 அன்று அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் அதிகாரப்பூர்வமாக திரும்ப பெற்று வரும் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி JD வான்ஸ் வெள்ளிக்கிழமை கிரீன்லாந்துக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு பனாமா கால்வாய், கிரீன்லாந்து உள்ளிட்ட பிரதேசங்களை அமெரிக்காவின் மாகாணங்களாக ஆக்கப் போவதாக, கனடாவையும் சேர்த்துத்தான் மாகாணங்களாக ஆக்கப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்து வருகின்றார். இப்பொழுது ஆக்ரோஷமாக கிரீன்லாந்து மக்கள் இதனை எதிர்க்கின்றார்கள். ஆனால் கிரீன்லாந்தை எவ்வாறாவது தன் பக்கம் இழுத்துவிட வேண்டும், அங்குள்ள கனிம வளங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், துறைமுகத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என்று அமெரிக்கா சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வேன்ஸினுடைய பயணம் முக்கியத்துவம் மிக்கதாக பார்க்கப்படுகிறது.
அடுத்து இந்த வரி, ட்ரம்பினுடைய வரி முக்கியமாக பேசப்பட்டு வருகிறது உலகளாவிய ரீதியில். வெனிசுவேலாவிலிருந்து எண்ணெய் எரிவாயு இறக்குமதி செய்தால் 25% வரி அமெரிக்காவின் அறிவிப்பால் INDIA வுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதிகமாக வெனிசுவேலாவிலிருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு 25% கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் சொன்னதற்கு பிறகு INDIA இப்பொழுது மிக பெரும் பதட்டத்தில் இருக்கிறது. ஏனெனில் வெனிசுவேலாவிலிருந்து அதிகமான கச்சா எண்ணெயை INDIA இறக்குமதி செய்து வருகிறது. 24ஆம் ஆண்டு, கடந்த ஆண்டு முதல் டிசம்பர் வரை INDIA வெனிசுவேலாவிலிருந்து கிட்டத்தட்ட 100 கோடி அமெரிக்க டாலர் மதிப்பில் உள்ள கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்திருக்கிறது. ஏன்னா மலிவா கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யலாம், அதற்கு பிறகு அங்கு சுத்திகரித்து அவர்கள் விற்பனை செய்வார்கள். ஆகவே இது மிக பெரும் சிக்கலாக INDIA வுக்கு ஏற்பட்டிருக்கிறது. குடியுரிமை இல்லாதவர்கள் வாக்களிக்க கூடாது என்று சட்டத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கைகளில் இது மற்றும் ஒன்று. குடியுரிமை இல்லாதவர்கள் வாக்களிக்க கூடாது. Passport, identity card, driving licence மிக முக்கியமாக தேவை. வாக்களிக்க போகும் பொழுது குடியுரிமை இருக்க வேண்டும், கட்டாயமாக பாஸ்போர்ட் இருக்க வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இனி நடைபெற இருக்கும் பொது தேர்தல்களில் குடியுரிமை சான்று கட்டாயம். தேர்தல் நாளுக்கு முன்னதாகவே வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெறுதல் உள்ளிட்ட தேர்தல் விதிகளை கடுமையாக்கும் சட்டத்தில் அவர் கையெழுத்திட்டிருக்கிறார். அமெரிக்க அரசு தேர்தல் நடத்துவதில் அடிப்படை மற்றும் தேர்தல் பாதுகாப்பை பலப்படுத்துவதில் தோல்வியடைந்து விட்டதாக தெரிவித்துள்ள ட்ரம்ப், இனிமேல் பாஸ்போர்ட் கட்டாயம் முக்கியம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது தற்போதைய இன்றைய உலக செய்திகள். நிறைவாக உள்நாட்டு போர். சூடானில் நடந்த வான் தாக்குதலில் 54 பேர் பலி ஆகியிருக்கின்றார்கள். சூடான் நாட்டில் நடைபெற்ற வான் தாக்குதலில் 54 பேர் உடல் கருகி உயிரிழந்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக சூடானில் பதட்டமாகி இருக்கிறது. இந்த தாக்குதலில் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். துணை இராணுவ படை பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை இராணுவத்துடன் இணைக்க இராணுவ தளபதி ஜெனரல் ஃபதக் அல் ஃபர்ஹான் பல்வேறு முயற்சி மேற்கொண்டார். இதற்கு துணை இராணுவ படையின் அதிவிரைவு ஆதரவு படையினர் தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. அது தொடர்ந்து இப்பொழுது பிரச்சனையாகவே சூடானில் நடைபெற்று வருகிறது. ஆகவே சூடானில் இவ்வளவு பெரிய அனர்த்தம் நிகழ்ந்திருக்கிறது. நல்லது, மீண்டும் மற்றும் உலக செய்திகளோடு சந்திப்போம்.